அனைவருக்கும் வணக்கம். தஞ்சை தரணி தமிழகத்தினுடைய நெற்களஞ்சியமாக போற்றக்கூடிய நடுக்காவேரி பகுதியில் வந்து நடுக்காவேரி காவல் நிலைய ஆய்வாளர், சார்பு ஆய்வாளர் சர்மிளா அவர்களால் வந்து ஒரு பெரும் கொலைகள் வந்து அரங்கேற்றப்பட்டது. சர்மிளா அவர்களுடைய குணாதிசயங்களை வந்து பார்த்தோம்னா பிள்ளையும் இல்லை, குட்டியும் இல்லை, ஒன்றும் இல்லை. அகந்தை, திமிரு, காவல்துறைங்கிற ஒரு அட்டகாசம், இந்த எண்ண ஓட்டம் தான் அந்த அம்மாட்ட இருக்கும். அதனால வந்து குறிப்பாகவே வந்து அதிகாரம் இல்லாத சமூகத்திற்கு வந்து எந்த இடத்துலையும் மரியாதை இருக்காது. அவர்களுடைய பேச்சும் எடுபடாது, எழுத்தும் எடுபடாது. அந்த அடிப்படையில் வந்து பிசி பட்டியல், எம்பிசி பட்டியல், இந்த எஸ்சி பட்டியல தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய போராட்ட குணங்கள் கடந்து வந்த பாதை வந்து காவல்துறை முற்றிலுமாக எதிர்மறையான கருத்தியலை தான் இந்த சமூகத்தை பார்க்கும். அப்ப காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்துட்டோம்னா அதிகாரம் இல்லை ஒரு பக்கம். இதன் அடிப்படையில இப்ப காவல்துறைன்னு ஒன்று எடுத்துக்கொண்டோம்னா நியாயம், தர்மம், நீதி இப்படிலாம் எந்த எதிர்பார்க்க முடியாது. அப்போ அவங்களுக்கு மேல அதிகாரி என்ன சொல்றாங்களோ அதைத்தான் கீழே உள்ள அதிகாரிகள் வந்து எழுதுவாங்க. பிடிக்க சொன்னா பிடிப்பாங்க, மேல அதிகாரி விடு அப்படின்னா விட்டுருவேன், கொல்ல சொன்னா கொல்லுவேன், அரசு கொல்ல சொன்னா கொல்லுவேன். அப்ப ஆளுகின்ற இந்த திராவிட மாடல்களுக்கு அடியாள் தான் இந்த காவல்துறை. அப்ப இந்த சூழல்ல வந்து பார்த்துட்டீங்கன்னா எண்ணற்ற கொலைகள் வந்து அரங்கேற்றப்படுது, எல்லா இடங்களிலும் அரங்கேற்றப்படுது. அப்ப காவல்துறையுடைய வாகனத்துல போகும்பொழுது மறிச்சு அடிச்சு வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் இருக்கு. நீதிமன்றத்துல வந்து சரணடையப்பட்ட அந்த குற்றவாளிகள் வந்து சிறைச்சாலையிலே வச்சு அடிச்சு படுகொலை செஞ்ச குற்றங்களும் இருக்கு. எண்ணற்ற காவல் நிலைய கொலை, எண்ணற்ற சிறை கொலைகள், இப்படி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். இது எதுக்காக அந்த இடத்துல வந்து இதை பதிவு பண்றோம் அப்படின்னா, பாப்பா கீர்த்திகாவோட மரணம் தஞ்சையில் நடந்தது. அந்த தஞ்சையில் அரங்கேற்றப்பட்ட கொலைகள்ல வந்து காவல்துறை நமக்கு எதிராகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதுல இது போன்ற கொலைகள் பாப்பா அந்த தங்கச்சி கீர்த்திகாவோட கொலை மட்டுமல்ல, இன்னும் நடக்கும். தென் தமிழகம், வட தமிழகம், மேற்கு மாவட்டங்கள் எல்லா பகுதியிலையும் வந்து காவல்துறை வந்து காவல்துறையால் வந்து கொலைகள் நடக்கும், சாதிய ஆதிக்கத்தால் கொலைகள் நடக்கும், பல கொலைகள் வந்து தொடர்ந்து அரங்கேற்றப்படும். இந்த கொலைகள் வந்து ஏன் வந்து நம்ம பேசப்படணும், குறிப்பாக வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளணும். இதில் வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த சமூகத்தோட சாபக்கேடு ஒன்று இருக்கு. சாபக்கேடு அப்படின்னு வந்து பார்த்துட்டோம்னா, குடி சார்ந்து இந்த சமூகத்தினுடைய ஆளுமையை ஒன்று திரட்டி தலைமையாக வந்துட்டா கூட வந்து பரவாயில்லை. குலதெய்வம் யாருன்னு தெரியாது, தாய் தகப்பன் எவன்னு தெரியாது. ஆனால் இவனும் கொடியை பிடிச்சிட்டு இந்த சமூகத்துக்கு நாங்கள் தான் வந்து தூக்கி நட்டமாக நிப்பாட்டுறோம், நாங்கள் தான் வந்து எல்லாத்தையும் தூக்கி தலையில் வச்சுட்டு சுமக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கான். இன்னும் எத்தனை தலைவர்னாலும் வா, அதில் பற்றி மாற்று கருத்து இல்லை, வாங்க தாராளமாக வந்து மக்களுக்கு போராடுங்க. எந்த இடத்துல திறமைகள் இருக்கோ அங்கே மக்கள் வருவேன். அதனால வந்து பல தலைவர்கள் உருவாகட்டும். முதல்ல உங்க குலதெய்வம் என்ன, ஊர் எந்த ஊர், சொந்த ஊர் அப்படிங்கிறத வந்து மக்கள்கிட்ட சொல்லிட்டு வாங்க. அப்படின்னா தானே சரியா இருக்கும் நீங்க யாருங்கிறது. அப்போ 8ஆம் தேதி அந்த பாப்பா கீர்த்திகா வந்து தன்னுடைய அண்ணன் ஐயா தினேஷ் மீது போடப்பட்ட வழக்குகளை வந்து ஏன் இப்படி வந்து பொய் வழக்கு போடுறீங்க, என் தங்கச்சி மேனகாவுக்கு வந்து நிச்சயதார்த்தம் இருக்கு, இந்த நேரத்தில் இப்படி பண்ணலாமான்னு கேட்கும் பொழுது அந்த சர்மிளா அவர்கள் வந்து ஐயா தினேஷ் கையில் ஒரு அருவாளை கொடுத்து உட்கார வச்சு அந்த தம்பியை, ஓடா மனை உட்கார்றா, குண்டாசில் அடிச்சிட போறேன், காலி பண்ணிட போறேன், சுட்டு போட போறேன் அப்படின்னு எப்பயும் போல அந்த அம்மா பொய் வழக்கு போடுறதே இயல்பு, எல்லாம் திமிரு. அப்ப உட்கார வைக்கும் அந்த தங்கச்சி, ரெண்டு தங்கச்சியும் போராடி பார்க்குது, முடியல. போறீங்களா என்னடி, விபச்சார கேஸ்ல உள்ள ஓட்ட போறேன், கஞ்சா வச்சிருக்கேன்னு உள்ள ஓட்ட போறேன், பிராத்தல் கழுதியெல்லாம் போறீங்களா என்னடின்னு வெளியே முடிய பிடிச்சி அடிச்சு ஒருமையில பேசி தரக்குறைவா பேசுனதுனால வந்து வீட்டுக்கு வந்துட்டு களைக்கொல்லி மருந்து அடிச்சுட்டு காவல் நிலையத்துக்கு முன்னாடியே குடிச்சிட்டு ரெண்டு பேருமே குடிச்சிட்டாங்க. அதுல அந்த பாப்பா கீர்த்திகா மட்டும் இறந்துருச்சு, பட்டதாரி பெண். அப்ப இது நடந்தது வந்து புதன்கிழமை 8ஆம் தேதி. 9ஆம் தேதி இரவு நம்ம அங்க போறோம். இரவு வந்து போய் அந்த பாப்பாவோட அந்த தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிற அந்த பாப்பாவும் பார்த்துட்டு அப்போ வந்து அலுவலகத்தில் வந்து 11 மணி இருக்கும் அன்னைக்கு இரவு 11 மணி. அன்னைக்கு 11 மணி இரவு 11 மணிக்கு யார் அலுவலகத்தில் வச்சு பேசுகிறோம் அப்படின்னா வந்து ஐயா தியாக காமராஜ் அவர்கள், வழக்கறிஞராக இருக்கக்கூடியவர், அந்த பகுதியில் தொடர்ந்து பல போராட்டங்களை கையில் எடுத்தவர். அவருக்கு உற்ற தோழனாக இருப்பது யார் மாத்திரம் உத்ராபதி அவர்கள். அவரும் பல போராட்டங்கள், சமூகம் சார்ந்த சிக்கல்கள், அப்படி போராட்டங்களை முன்னிறுத்தி அந்த பகுதியில் வந்து வேலை செய்யக்கூடிய உறவுகள், அதை சார்ந்து எண்ணற்ற வழக்கறிஞர்கள், 25 பேருக்கு மேற்பட்ட வழக்கறிஞர்கள். அப்ப திருச்சியிலிருந்து பொன்முருகேசன், அண்ணன் பொன்முருகேசன் அவர் வந்திருக்காரு. அண்ணன் வளரும் தமிழகம் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் பாளை பட்டாபிராமன் அவர்களும் வந்திருக்காரு.
மல்லர் பேராயத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் தமிழ்மாறன் அவர்களும் வந்து கலந்திருக்கிறாரு.
எண்ணற்ற ஆளுமைகள் உட்கார்ந்து பேசி முடிவெடுக்கப்பட்டது. அப்போ பேசும்பொழுது அந்த ஐயா தினேஷ் அவர்களுடைய உறவுகளாக சொல்லக்கூடிய உறவுகள் ஒன்றெண்டு பேர் வந்து முரண்படுறாங்க. அப்போ இவ்வளோ பேர் வந்து முரண்படுறாங்க எதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது அப்போ புரியலை. அப்போ இரவு நேரத்தில் பேசுகிறோம். அப்போ யாருன்னா அந்த எஸ்பி அலுவலகத்துக்கு போய் ராஜாராம் அவர்களை பார்த்து வந்து இந்த நடந்த கொடுமை, இந்த கொலைகள் வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது, இதற்கு நீங்கள் தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பேசும்பொழுது எல்லாம் சேர்ந்து ஒருமித்த கருத்து முடிவெடுத்தது. நான் இதுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, அப்போ அவர் என்ன சொல்கிறாங்க, முதன் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 174 போடுறாங்க, 174 அந்த வழக்கு பதிவு செய்யப்படுது. அது வந்து சந்தேக மரணம். அதற்கு பிறகு வந்து ஆர்டிஓ விசாரணை பண்ணுறாங்க. ஆர்டிஓ விசாரணை பண்ணி 306 306 இந்த வழக்கு வந்து பதிவு செய்யப்படுது. இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு இதே உடனே வந்து என்ன ஆகுது அப்படின்னா SC/ST act வந்து பதிவு செய்யப்படுது. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் இந்த வழக்கு வந்து பதிவு செய்யப்படுது. அப்போ காலையில் வந்து இடைநீக்கம் சஸ்பெண்ட் பண்ணிடுறோம், எனக்கு அதிகாரம் இல்லை, நான் மேலே பேசியிருக்கிறேன், அவர் ஐஜி தான் முடிவெடுக்கணும்னு பேசி காலையில் வந்து நடுக்காவேரி காவல் நிலைய ஆய்வாளர் சர்மிளா அவர்களை வந்து இடைநீக்கம் செய்த உத்தரவு போட்டு நீங்கள் வந்து உடலை பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கப்பட்டு எடைப்பட்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இதில் எடைப்பட்டு ஒருத்தன் வாரியான். ஏன் சொல்றல, சமூகத்திற்கு பிடிச்ச பீடையா என்ன கலிசடைகளாங்கிறது ஒன்றும் புரியல. எவன் கொதவலை அறுத்தாவது சம்பாதிக்கணும், எவன் தாலி அறுத்தாவது சம்பாதிக்கணும். அண்ணனா தம்பியா சித்தப்பனா அத்தையா சின்னாத்தாளா பெரியாத்தாளா மாமனா மச்சானா எவனும் பார்க்க மாட்டான். உடனே பஞ்சாயத்து இன்னைக்கு எவ்வளோ ஓடி அடைஞ்சு, இன்னைக்கு பைக்கில் எவ்வளோ ரூபாய் வச்சோம், எவன் செத்தானா பொழைச்சானா, ஏ அப்பா ஒரு கரகாட்டக்காரன் வந்து அந்த ஆட்டம் ஆடுறான், இளவு வீட்டில் வச்சு ஆடுறேன், அந்த ஆட்டம் ஆடுறேன். இதை போன்று எண்ணற்ற பேர் இருக்கான். கீர்த்திகாவோட நடுக்காவேரி ஊர்ல வந்து அந்த ஆட்டம் ஆடுறான். உடனே அவனை கூப்பிடுறேன், நீ இங்க வா, கீர்த்திகாவோட அம்மா நீ வா, இங்க வா, நான் எஸ்பிட்ட பேசட்டா, ஐஜிட்ட பேசட்டா, இப்பத்தே ஸ்டாலின்ட்ட பேசினேன், இப்பத்தே அழகிரிட்ட பேசினேன், இப்பத்தே ராஜேந்திர பாலாஜிட்ட பேசினேன், அதை முடிச்சிருவோம், நாலு ரெண்டு உங்களுக்கு 25 லட்சம் வாங்கி தரேன். ஏ உடலை வாங்கக்கூடாது, உடலை வாங்கினா நம்ம அந்த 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 ஆத்மாவுக்கு நம்ம என்ன சொல்ல போறோம்? தம்பி வரட்டும், நீ இங்க வா, பாளை பட்டாபிராமன் துரோகி, தியாக காமராஜன் பெருந்துரோகி, உத்ராவதி பயங்கரமான துரோகி, பொன்முருகேசன் துரோகி,
தமிழ்மாறன் பெரிய சமூக துரோகி,
மற்ற வழக்கறிஞர்கள் அத்தனை பேரும் துரோகி, கரிகாலன் பெரிய துரோகி, அவன் துரோகி, இந்த வழக்கறிஞர் துரோகி, இவன் துரோகி, எவனும் நம்பாத, என்னை மட்டும் நம்பு, என்னை மட்டும் நம்பு, இதுதான் சரியா இருக்கும். வாங்க நம்ம ஹைகோர்ட்டு போவோம். இப்ப ஐஜிட்ட பேசுறேன், இந்த டிஎஸ்பிட்ட பேசிட்டேன், இந்த எஸ்பிட்ட பேசிட்டேன்னு. எப்பா புழுகுறியான் புழுகு பாரு, இவன் என்ன ஓட்டம் ஓடுறான் அப்படியே இந்த வலைதளங்கள்ல வச்சு அந்த வாட்ஸ்அப் பகிரிகளில் வச்சு ஒவ்வொரு இடத்துலையும் வந்து கல்யாண வீடாக இருந்தாலும் சரி, கருமாதி வீடாலும் சரி, காரியம் செய்கிற வீடாக இருந்தாலும் நாங்கள் தான் பார்த்தீங்களா எங்களுடைய உழைப்பை அப்படின்னு அப்படியே காட்டி ஒரு கூட்டம் என்ன செய்யறான், நடுக்காவேரி காவல் நிலைய ஆய்வாளர் சர்மிளா அவர்கள்ட்ட கூட பேச்சுவார்த்தை நடக்கு. உடலை வாங்கவா வேணாமா, உடலை வாங்கவா வேண்டாமா? அப்ப யாரும் நம்பக்கூடாது, யாரும் நம்பாத, என்னை மட்டும் நம்பு, இதுதான் சரியா இருக்கும். எங்க வழக்கு எங்க வந்துருச்சு? மதுரை நீதிமன்றத்துக்கு வந்துருச்சு. 80 நாட்களுக்கு மேலாக போராடி அன்பு தம்பி முத்துமனோ அவர்கள் வந்து சிறைச்சாலையில் படுகொலை செய்யப்பட்ட பொழுது 80 நாட்களுக்கு பிறகு நீதிமன்றம் சென்ற பொழுது நீதிமன்றம் சொன்ன ஒரே வார்த்தை, உடலை பெற்று அடக்கம் செய்து விட்டு நீ வா அப்படின்ட்டு. முதல்ல நல்லடக்கம் செஞ்சுட்டு வாப்பா, என்ன நீதிமன்றத்துக்கு நீதி கேட்டு வர்றேல, நீ நல்லடக்கம் பண்ணு, ஏன் பணத்தை வச்சுட்டு அரசியல் பண்ற அப்படிங்கிறத வந்து நீதிமன்றம் சொல்லுது. நீதிமன்றம் வேண்டாம் அப்படின்னு நம்ம வந்து அன்னைக்கு எடுத்து வச்ச முடிவு அத்தனை பேரும் அந்த இடத்துல துரோகி. நல்லா புரிஞ்சுக்கிறணும். அந்த தங்கச்சி கீர்த்திகா வீட்டுல இருந்து பேசுறவன் நரேந்திர மோடிட்ட பேசிட்டேன், அமித்ஷாட்ட பேசிட்டேன், ராஜ்நாத் சிங்கிட்ட பேசிட்டேன், ஸ்டாலின்ட்ட பேசிட்டேன், உதயநிதிட்ட பேசிட்டேன், ராஜேந்திர பாலாஜிட்ட பேசிட்டேன், எஸ்பிட்ட பேசிட்டேன், டிஎஸ்பிட்ட பேசிட்டேன், எல்லாம் பேசிட்டேன். அந்த காவல் நிலையத்தில் இருக்கிற அத்தனை காவல்துறையும் வந்து டிஸ்மிஸ் பண்ணணும். ஐயா தினேஷ் அவர் மீது போடப்பட்ட வழக்குகள் 14 வந்து திரும்ப பெற்றுக்கொள்ளணும். அப்படின்னா தான் நாங்கள் பாடிய வாங்குவோம். மிச்சம் இருக்கிற எல்லா பயலும் துரோகி, வர்றவனும் துரோகி, இருந்தவனும் துரோகி, வந்தவனும் துரோகி, பாளை பட்டாபிராமின் துரோகி, தியாக காமராஜன் துரோகி, உத்தராவதி துரோகி, பொன்முருகேசன் துரோகி, அந்த பாண்டியன் துரோகி, இந்த பாண்டியன் துரோகி, வந்தவன் போனவன் அத்தனை பேரும் துரோகி. நான் மட்டும்தான் சரி. கூவுறேன் அப்படியே, அப்பா கூறுனாலும் கூவு. கடைசியில் அந்த தம்பிகள்ட்டையும் பேசுறேன். ஏன்னா தம்பி அவன் அந்த தம்பி ஐயா தினேஷ்ட பேசினேன் 4 நாளைக்கு முன்னாடி. பிணத்தை வச்சு அரசியல் பண்றாங்கடா, பாப்பாவை நல்லடக்கம் பண்றா தம்பி, இதுல என்னடா வந்துட போகுது, பாவம் இல்லையாடா, இல்லை இடைநீக்கம் பண்றேன்ட்டேன், டிஸ்மிஸ் பண்றது அவதாரண விஷயம் இல்லை, அதனால வந்து பாப்பாவை நல்லடக்கம் பண்ணு அப்படின்னு நம்ம பேசுறோம். இவ்வளவு பேசி முடிச்சுட்டு ஊடால யார்கிட்ட பேசி என்ன பேசுறாங்கன்னு தெரியல. 24ஆம் தேதி கடந்த 2 நாளுக்கு முன்பாக உடலை நாங்கள் வாங்கியே ஆவோம் அப்படின்னு உடலை வாங்கி நல்லடக்கம் பண்ணியாச்சு. இதைத்தான் நாங்கள் அன்னைக்கு பேசியிருந்தோம். அங்கே உள்ள தலைமைகள் வழக்கறிஞர்களோட வந்து நீ பிடிக்க பிடிக்கல, இல்லை குறிப்பாக வந்து காவல் நிலையத்திலேயோ வந்து சாதிய ஆதிக்க மேலாண்மையிலேயோ வந்து படுகொலை நடந்தாலும் சரி, ஒன்று தன் குடும்பமாக பார்த்துக்கிறோம், யாரும் வந்து அமைப்போ கட்சிகளை வர வேண்டாம் அப்படின்னா யாரும் வரமாட்டாங்க. நீங்கள் பார்த்துங்க, நல்லதோ கெட்டதோ எல்லாம் வரணும். ஆனால் முடிவெடுக்கும் போது மட்டும் ஒருத்தன் ஒரு கோமாளி ஒரு கரகாட்டக்காரன் எவனாவது வந்து ஊடால களைச்சி விடுவேன், அவங்கள்ட்ட நிற்போம். இது எதுக்கு இந்த வீண் பிரச்சனை, வீண் விவாதம், வீண் விமர்சனம், வீண் சிக்கல், வீண் முரண்பாடு எதுக்கு? இது தேவையற்றது தானே. இது அன்னைக்கே வந்து அந்த முடிவுகள் எடுத்திருந்தோம்னா எவ்வளவு சிறப்பாக இருந்திருக்கும். காவல்துறை பயந்துருப்பேன். இதெல்லாம் சமூகம் வந்து ஒரு இடத்துல வந்து இழப்பு ஏற்படுது அப்படின்னா ஒருமித்த கருத்துக்கள்ல என்ன எடுக்கிறாங்க, எது சரி எது தப்பு, இதை கூட பார்வையிட முடியாது. உடால ஒருத்தன் வந்து கோமாளி ஆட்டம் ஆடுறான், அவன் எதுக்கு ஆடுறான், என்ன நோக்கத்துல ஆடுறான், அவனோட எதிர்பார்ப்பு என்ன, அவன் கொலையறுத்து ஊர் பேர் தாலி அறுத்து அண்ணன் தம்பிகளை வந்து அடகு வச்சு பெறை திங்கிற நாயை கூட உன்னால அடையாளம் காண முடியல. 4 நாள் வச்சிருக்கோம், 5 நாள் வச்சிருக்கோம், 10 நாள் வச்சிருக்கோம், 12 நாள் வச்சிருக்கோம். பாடியை வாங்க மாட்டோம் வாங்க மாட்டோம் வாங்க மாட்டோம்னு பிறகு 24ஆம் தேதி எதுக்கு என்ன மயத்துக்கு நீங்க பாடியை வாங்குனீங்க? அந்த உடலை வாங்கி என்ன செஞ்சீங்க சொல்லணும்ல? எதுவும் சாதிச்சிருக்கீங்களா? இதே நடந்திருக்குன்னு சொல்ல முடியுமா? அந்த தங்கச்சி இறந்தது இறந்தது தானே. அதுவே அன்னைக்கு ஒருமித்த கருப்புல எல்லாமே ஒருமித்த கருத்தோட அதை எடுத்திருந்தா அன்னைக்கு எவ்வளவு பெரிய வெற்றியா இருந்திருக்கும். இன்னும் இந்த சமூகத்திற்கு பிடித்த சாவக்கெடு முடியல. இதுல என்ன அப்படின்னு வந்து பார்த்துட்டோம்னா, அது ஒரு நல்ல செய்திகளை இன்னைக்கு வந்து வலையொலி எல்லாருமே வச்சிருக்கிறாங்க. எல்லா சமூகத்திலையும் இருக்கு வலையொலிகள் இருக்கு. அது மறவர் சமூகமாக இருந்தாலும் சரி, அகம்படியார் சமூகமாக இருந்தாலும் சரி, வளையர் சமூகமாக இருந்தாலும் சரி, நாடார் சமூகமாக இருந்தாலும் சரி, கோணார் சமூகமாக இருந்தாலும் சரி, பறையர் சமூகமாக இருந்தாலும் சரி, எத்தனையோ வலையொலிகள் இருக்கு. நல்ல செய்திகளை மட்டும் மக்கள்கிட்ட கொண்டு போங்க. வரலாறா இருந்தால் சான்றோட கொண்டு போங்க. நடக்கிற அத்தனை இளவு கொலை கொள்ளை அத்தனையும் வந்து சாதிய கொலைகள் கிடையாது, சாதிய சிக்கல்கள் இல்லை. மானிட வர்க்கம் இருக்கும் வரை கொலையும் கொள்ளையும் நடந்துகிட்டே தான் இருக்கும். தென் மாவட்டத்துல ஒருத்தன் செத்த உடனே அவன் என்ன சாதிங்கிற ஒரு கேள்வி வரும். அப்ப இது போன்ற செய்திகளை வலையொலி நடத்தக்கூடிய அந்த யூடியூப் நடத்தப்படுகிற தம்பிகள் வந்து மக்கள்கிட்ட அதைத்தே வேகமா எடுத்துட்டு போவாங்க. ஒரு வெட்டப்பட்ட உடனே வந்து என்ன செய்ய, 4 நாளோ 5 நாளோ ஒரு வாரமோ கழிச்சு அந்த உடல் கூராய்வு செய்யப்பட்டு அந்த உடல் வாங்கிட்டு வரும்பொழுது வருது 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 வருது, வந்தா வந்துகிட்டு இருக்கு வந்துகிட்டு இருக்கு வந்துகிட்டு இருக்கு வந்துகிட்டு இருக்கு வந்துகிட்டு இருக்கு, வருகிறார் வருகிறார் வருகிறார், போராளி வருகிறார் போராளி வருகிறார், இந்தா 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 வருது இந்தா வருது, எத்தனை வண்டி வார் எத்தனை வண்டி வார், இந்த வண்டி இந்த இந்த வண்டியை பார் இந்த வண்டியை பார் இந்த வண்டியை பார். இது எதுக்கு? இது கருத்தியலை பேசு. அடுத்து இந்த கொலைகள் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? தமிழ் சமூகத்தோட ஒற்றுமையை எப்படி வலியுறுத்தணும்?
நடந்தது என்ன? இந்த செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போகலாமா வேணாமா? வெறும் ரத்தமும் யுத்தமும் மட்டும் இளைஞர் மத்தியில வந்து விதைச்சுக்கிட்டே இருக்குமே, வர்ற தலைமுறை என்ன பார்ப்பேன்? அப்ப இந்த சாதிக்காரன் 100 ஆண்டுகளா வந்து நம்மளை வந்து அடக்கி ஒடுக்கிட்டு வரேங்கிற ஒரு பார்வை வருமா வராதா? அப்ப என்ன செய்ய போறோம்? எந்த சமூகமா இருந்தாலும் சரி, நல்ல விஷயங்களை செய்ய. இலவ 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 வந்து எல்லா குடிகளும் அதைத்தான் காட்டுற. நீங்க இலவ காட்டுறீங்க நீங்க. இதுல தங்கச்சி கீர்த்திகாவோட மரணம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா வந்து, அதாவது வந்து ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கணும் மக்கள் வந்து, காவல்துறையிட்ட நீதி, நேர்மை, சட்டம் ஒழுங்கு, உண்மை, விசுவாசம் இதெல்லாம் இருக்குன்னு நினைச்சேன்னா நீ வந்து ஏமாளி, ஒரு ஏமாளி. நீ வந்து அவங்கள்ட்ட எதிர்பார்க்க முடியாது. வலுத்தவனுக்கு தான் இந்த மண்ணில் வரலாறு. அதிகாரம் என்பது வலிமையானது. அதிகாரம் இல்லாத குடிகளுக்கு ஒண்ணுமே நடக்காது. புரிஞ்சுக்கிட்டியா? அதனால வந்து அந்த அதிகாரத்தை தட்டி எழுப்பணும், இல்லைன்னா ஒற்றுமையா நிக்கணும். இந்த தேர்தல் வந்துருச்சுன்னு இந்த ஒத்த சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு ஒன்று சுத்துவேன், உன்னை அப்படியே அடகு வைப்பேன், அதே நடக்கும். இந்த கொடியை பிடிச்சி வரவன் ஏதாவது தமிழ் கொள்கை கோட்பாடோட இருக்கானா சொல்லுங்க பார்ப்போம். இன்னும் எத்தனை பேர் நாள் வா, எங்க உண்மை இருக்கிறது அங்க மக்கள் வருவேன். கொடியை பிடிச்சி வரவன் பூரா முதல்ல குலதெய்வம் என்னன்னு சொல்லிட்டு வா மக்கள்கிட்ட. நீ வீர நாட்டாரா, சிவந்தி வள நாட்டாரா, குறுக்க வள நாட்டாரா, என்ன நாட்டாரு அப்படிங்கிறத நீ சொல்லு. எந்த ஊருங்கிறத சொல்லிட்டு வா. தங்கச்சி கீர்த்திகாவோட மரணம் என்பது அது தினேஷ் வீட்டோட இளவு இல்லை, அது நம்முடைய இளவு. கட்சி அமைப்பு கிடந்து எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்தாங்க. எல்லாருமே தன்னுடைய இலவாத்தை நினைச்சு போராடினாங்க. சாதி மதம் கடந்த அந்த இடத்துல எல்லா இயக்கமும் நின்றுச்சு. அதுல மாற்று கருத்து இல்லை. ஒருமித்த கருத்து, ஒற்றுமையுடன் என்ன கருத்து எடுக்கிறங்கிறத தான் பார்க்க வேண்டுமே தவிர வந்து ஏதாவது ஒரு கரகாட்டக்காரன் வந்து ஊடால வந்து உழப்பி விட்டு ஏதாவது வந்து ஓடி அடையுமான்னு பார்க்கறதுக்காக அரசியல் நடத்துவேன், அதெல்லாம் நம்பாத. இது போன்ற ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு நிலைப்பாடு, தனித்த நிலைப்பாடு தான் வந்து பெரும் தோல்விகளுக்கு காரணமாக இருக்கிறது. நன்றி.